அஸ்ட்ராலஜர் செல்லம் பேசுறேன். 2025 குரு பெயர்ச்சி கன்னி ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா? குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி ராசிக்கு யாரு அப்படின்னா 4க்கும் 7க்கும் அதிபதியான குரு பகவான் இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா 10ல அமர்ந்திருக்கிற காலம். இப்ப மே மாதம் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுறாரு. சோ இதன் அடிப்படையில கன்னி ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் 2ஆம் வீட்டையும் 4ஆம் வீட்டையும் அதுக்கப்புறம் 6ஆம் வீட்டையும் இயக்குறாரு. சோ இதன் அடிப்படையில இவங்களுக்கு என்ன விதமான சுபத்துவ பலன்கள் எல்லாம் இப்ப கிடைக்க போகுது இந்த குரு பெயர்ச்சியில அப்படின்னு பார்க்கலாமா? சோ குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்துல அமர்ந்திருக்கிறாரு. சோ அங்கிருந்து அமர்ந்து அவரு வந்து பாத்தீங்க அப்படின்னா 4ஆம் வீடான இன்னொரு கேந்திரத்தையும் பாக்குறாரு. சோ இதன் காரணமா கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப அவங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களால ஆதாயம், குடும்பத்துல ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை, ஒரு சுகமான வாழ்க்கை கிடைக்க போகுது குரு பகவானால. சோ பொன் பொருள் சேர்க்கை எல்லாம் கிடைச்சு ஒரு நல்ல சுகமான வாழ்க்கை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குவாலிட்டியான வாழ்க்கைய வாழணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு இப்ப வரும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க நிறைய பேர்கிட்டக்க இப்ப நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சோ நிறைய நிறைய பேர்கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா வயசுல பெரியவங்க கிட்டக்க, ஜாப்ல தனக்கு மேல இருக்கிறவங்க கிட்டக்க இவங்க இப்ப நல்ல பேரு வாங்கக்கூடிய ஒரு காலம். இப்ப வேலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு மன திருப்தியோட வேலையில நல்ல பேரு கிடைக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். சோ இந்த 10ல அமர்ந்திருக்க குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வேலையில தொழில்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல வருமானத்தை கொடுக்க போறாரு. சோ அதன் காரணமா இவங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கையும் இந்த காலத்துல இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். சோ குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா 10ல அமர்ந்து இவங்களுக்கு 2ஆம் வீட்டை தன்னோட 5ஆம் பார்வையால பாக்குறாரு. சோ அதனால இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குடும்பத்தினரோட இணக்கமான சூழ்நிலை, குடும்பத்தினரோட நல்லா அன்பா டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்றது, ஃபேமிலிக்கு நிறைய டைம் கொடுக்கணும், இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், வேல்யூ கொடுக்கணும், அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி தனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னு இப்ப கன்னிராசிக்காரங்க நினைப்பாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஃபேமிலியில இருக்கிற மெம்பர்ஸ் கிட்ட கூட பிடிச்ச மாதிரி நடந்துகிட்டு நல்ல பேர் வாங்குறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தேவையோ அவங்கள எப்படி பேசி கீழ்ப்படிதலோட நடத்தணுமோ அதை கரெக்டா இப்ப செய்வாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா குடும்பத்தினரோட நல்ல உறவுகள்லாம் இல்லாம இருந்தவங்க இப்ப தனக்கு தன்னை சுத்தி ஃபேமிலி வேணும், அதுக்கப்புறம் ஃபேமிலியில இருக்கிற எல்லா மெம்பர்ஸையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், ஒரு தன்னை சுத்தி ஒரு குரூப்பை வந்து கிரியேட் பண்ணணும். அதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபேமிலி மெம்பர்ஸும் ஒருத்தர் ஒருத்தரையும் தனித்தனியா பாத்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி இருக்கணும், இணக்கமான சூழ்நிலையை அவங்களோட கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நாள் பேசாம இருந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட எல்லாம் பேசி அவங்களோட ரீஜாயின் ஆகுறது அப்படிங்கிற விஷயம் எல்லாம் இப்ப நடக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க வருமானம் இப்ப ரொம்ப நல்ல சிறப்பா இருக்கும். ஸோ வேலை பார்க்குற இடத்துலயுமே இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னை சுத்தி ஒரு நல்ல பேர் வாங்குறதுக்கான ஒரு சர்க்கிளை கிரியேட் பண்ணிடுவாங்க. ஸோ சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஆமா இவங்க ரொம்ப நல்லவங்க, இவங்க நல்லா வேலை செய்வாங்க, இவங்க நல்லவங்க அப்படிங்கிற பேரை எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ட்ரை பண்ணி பேரையும் கரெக்டா வாங்கிடுவாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் தன்னோட 7ஆம் பார்வையா இவங்களோட 4ஆம் வீட்டை பாக்குறாரு. சோ சமசப்தமா பாக்குறதுனால இந்த நேரத்துல கன்னிராசிக்காரங்களுக்கு சொத்து வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். வருமானம் நிறைய ஜாஸ்தியா இருக்கிறதுனால அதை வச்சு சொத்து மனைகள் மன யோகம்லாம் இப்ப அவங்களுக்கு இருக்கிறதுனால சொத்து மனை வாங்கி வைக்கணும், தான்கிட்ட இருக்கிற காசை கரெக்டா வந்து மண்ணுல இன்வெஸ்ட் பண்ணிடணும் அப்படிங்கிற எண்ணம் ஜாஸ்தியா இருக்கும். ஸோ வீடு வாங்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இப்ப வீடு அமையும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சொத்து வாங்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்களுக்கு சொத்து அமையும். அடுத்தது வண்டி வாங்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்களுக்கு கூட பாத்தீங்க அப்படின்னா புதுசா வண்டி வாங்குறதுக்கான யோகங்கள் இப்ப இருக்கு. நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வண்டிக்கு சர்வீஸ் பண்றது, வண்டிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா புதுசா மெஷினரிஸ் ஏதாவது வாங்கி வண்டிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அழகுபடுத்துறதுக்காக ஏதாவது வாங்குறது, இல்ல வந்து சுகமா டிராவல் பண்றதுக்காக வண்டிக்கு ஏதாவது பராமரிப்பு பணிகள்லாம் பண்றது அப்படிங்கிற விஷயம் எல்லாம் இப்ப இவங்க செய்வாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு இப்ப ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு கன்னிராசிக்காரங்க யார் ரியல் எஸ்டேட் பண்றாங்களோ அவங்களுக்கு ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப மண் மனை யோகம் இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு மிக சிறப்பா இருக்கும். விவசாயம் பண்றவங்களுக்கு மிக சிறப்பா இருக்கும். அதனால ஒரு மன திருப்தி இருக்கிறது, அதனால ஒரு அனுகூலமான சூழ்நிலை இருக்கிறது, வருமானம் கிடைக்கிறது, இது எல்லாமே இப்ப அவங்களுக்கு நல்ல சிறப்பா இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப ஆர்கானிக் பொருட்கள் எல்லாம் தேடி உணவுல சேர்த்துக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியா ஃபன்னா வாழணும் அப்படிங்கிற மாதிரி எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுகமா வாழ்றதுக்கு நிறைய நிறைய வந்து இப்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. தனக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாம் செய்யறது, நல்ல உணவுகளை தேடி சாப்பிடுறது அப்படிங்கிற விஷயம் எல்லாம் இப்ப வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கன்னிராசிக்காரங்க செய்வாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் தன்னோட பாக்கிய பார்வையா கன்னிராசிக்காரங்களுக்கு 6ஆம் வீட்டை பாக்குறதுனால வேலையில சிறப்பா இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல நல்ல மரியாதை கிடைக்கும். இவங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு பேரை வேலையில இவங்க கிரியேட் பண்ணிடுவாங்க. இவங்க நல்லா வேலை பார்க்கறவங்க, இவங்க ரொம்ப ஜென்யூனானவங்க, இவங்க ரொம்ப நம்பிக்கைக்குரியவங்க அப்படிங்கிற மரியாதையும் நல்ல பேரும் இவங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல இப்ப அவங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது. வேலையால வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்கும். இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரா வந்து பேர் எதிர்பார்க்கறவங்களுக்கு பேரு, வருமானம் எதிர்பார்க்கறவங்களுக்கு வருமானம், ப்ரொமோஷன் எதிர்பார்க்கறவங்களுக்கு ப்ரொமோஷன் அப்படின்னு எல்லாமே கிடைக்க போகுது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா வேலைக்கு போற இடத்துல பிடித்த சூழ்நிலை இவங்களுக்கு கிரியேட் ஆக போகுது. இவங்களை சுத்தி இருக்கிற மனிதர்கள் எல்லாம் இவங்களுக்கு ரொம்ப அனுகூலமா, இவங்களுக்கு ஆதரவா, இப்ப இவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க. வேலையில ரொம்ப சிறப்பான சூழ்நிலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஹெல்த் விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும். சின்ன சின்ன உபாதைகள்லாம் வந்து போகும். ஸோ இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் ஆறை இயக்கிறதுனால கடன் வாங்கி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், கடன் வாங்கி கொஞ்சம் வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே அனுகூலமா அதெல்லாம் வாங்கி சிறப்பா இப்ப வந்து கடன் கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இவங்க வந்து தேவைக்கு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்காகவோ இல்ல சொத்து வாங்குறதுக்காகவோ கடனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் அதுவுமே இவங்களுக்கு வந்து மிக சுலபமா வந்து கைக்கு கிடைச்சிரும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுகமா வாழணும், நல்ல பேர் கிடைக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த எல்லாருக்குமே இப்ப வந்து ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சூப்பரா ஒரு லைஃப், நல்ல பேர் கிடைக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து ஒரு லைஃப்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளா நல்லா சூப்பரா வாழணுங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கேந்திரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கேந்திராதிபதியா அமர்றது அப்படிங்கிறது ஒரு சுகமான வாழ்க்கையை சொல்லக்கூடிய ஒரு காலம். சோ இந்த ஒரு வருட காலம் சூப்பர் சூப்பர், எல்லாம் வீடு வாங்கிட்டோம், கார் வாங்கிட்டோம், அதுக்கப்புறம் சுகமான ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்துட்டோம், மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வருட காலம் செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த ஒரு வருட காலம் அவங்களுக்கு அமைய போகுது அப்படின்னு தான் சொல்லணும். சோ ஓவராலா பாத்தீங்க அப்படின்னா கன்னிராசிக்காரங்களுக்கு குரு பகவான் என்ன செய்ய போறாரு அப்படின்னா மண் மனை யோகத்தை கொடுக்க போறாரு. அதுக்கப்புறம் வேலையில நல்ல பேர் வாங்கி தர போறாரு. குடும்ப உறுப்பினர்களோட இணக்கமான சூழ்நிலையை கிரியேட் பண்ண போறாரு. சோ கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா பேச்சுல கவனம் வேணும். சோ ரெண்டாம் இடத்தை குரு பகவான் இயக்கிறதுனால பேசுற விஷயத்துல கவனமா இருங்க. எல்லார்கிட்டையும் ரொம்ப வந்து அன்பா, இரக்கமா, அதுக்கப்புறம் பணிவா பேசுங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த விஷயத்த மட்டும் கடைபிடிச்சுக்கணும் கன்னிராசிக்காரங்க. ஸோ ஓவராலா பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பான டைம் தான் குரு பெயர்ச்சி இவங்களுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனல்ல இதுக்கு முன்னாடி வந்து சனி பெயர்ச்சி பலன்கள் நம்ம போட்டிருந்தோம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா ராசிக்காரங்களுக்கும் நம்ம வந்து குரு பெயர்ச்சி பலன்கள் அப்டேட் பண்றோம். இதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனல்ல ராகு கேது பெயர்ச்சியும் வரப்போகுது. சோ இந்த ஒரு வருட கிரகங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே பெயர்ச்சி ஆகும்போது நம்மளோட ஜாதகத்துல குறிப்பிடத்தக்க ஒரு மாறுதல்கள் இருக்கும். எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த விஷயம் நமக்கு அதிர்ஷ்டகரமா இருக்க போது, எந்த விஷயத்துல எல்லாம் மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படிங்கறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அது மிக மிக உதவியா இருக்கும். ஸோ நம்மளோட சேனல்ல எல்லா வீடியோஸும் வரப்போகுது. ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.